பாஜக அரசு இந்த திட்டத்தை திரும்ப பெற வேண்டும் நூறு விழுக்காடு இந்திய ஒன்றிய அரசே இதற்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் நூத்தி இருபத்தி ஐந்து நாள் வேலையை முழுமையாக உறுதி செய்ய வேண்டும் இப்போதே நாடு முழுவதும் நூறு நாள் என்பது கொடுக்கப்படவில்லை இருபது நாள் இருபத்தைந்து நாள் முப்பது நாள் இப்படித்தான் வேலை வாய்ப்பு இது ஒரு ஏமாற்று வேலைதான் ஆனாலும் இவர்களின் உள்நோக்கத்தை புரிந்து கொண்ட காரணத்தினால்தான் இவர்களை அம்பலப்படுத்த வேண்டும் நமது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை சார்ந்த அனைத்து கட்சி தலைவர் பெருமக்களை திரளாக கூடியிருக்கிற தமிழ் சொந்தங்களே என் உடன் வருகை என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இடையிலே விடைபெறக்கூடிய நிலைமைக்காக வருந்துகிறேன் சில நாட்களுக்கு முன்பு மாண்புமிகு முதல்வர் அவர்களை நான் சந்தித்தபோது போது இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகளும் இந்த நூறு நாள் வேலையை ஒழிக்க நினைக்கும் பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தப் போவதாக செய்திகள் பார்த்தேன் எல்லோரும் சேர்ந்து கண்டிக்கலாமே ஆர்ப்பாட்டம் செய்யலாமே என்ற கருத்தை புன்முறுவலோடு சொன்னார் முதலமைச்சர் அவர்கள் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் தலைவர் இந்த ஆர்ப்பாட்டத்தை நமது கூட்டணியின் சார்பிலே நடத்த வேண்டும் என்று சொன்னதும் அண்ணன் உடனடியாக அந்த அறிவிப்பை செய்யுங்கள் நாம் இணைந்து செய்வோம் என்று நான் அவரிடத்திலே கூறினேன் அதன் அடிப்படையில் தான் நம்முடைய தோழமை கட்சி தலைவர்களை தொடர்பு கொண்டு நேற்று நடத்துவதாக நாம் அறிவித்திருந்த ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கட்டளையின்படி நாம் தமிழ்நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறோம் இரண்டு காரணங்களுக்காக ஒன்று இந்த பெயரை நூறு நாள் வேலை திட்டத்திற்கான பெயரை மாற்றியிருக்கிறார்கள் அதிலே அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது இரண்டாவது மாநில அரசுக்கான நிதிச்சுமையை சுமையை உயர்த்தியிருக்கிறார்கள் இது மிகவும் உள்நோக்கம் கொண்டது மாநில அரசுகள் தமிழ்நாட்டைப் போல எல்லா மாநில அரசுகளும் நிதி வலிமை கொண்ட மாநில அரசுகளாக இல்லை எனவே மாநில அரசுகள் அவர்களாகவே இந்த திட்டத்தை கைவிடும் நிலை உருவாகும் ஆக இந்த திட்டத்தை முற்றாக ஒழிக்க வேண்டும் என்பதுதான் மோடி வகையராவின் உள்நோக்கம் ஒன்று அவர்களுக்கு காந்தியின் பெயர் அறவே பிடிக்காது காந்தியின் மீது மிக பெரும் அளவிலே அவர்களுக்கு வெறுப்பு இருக்கிறது அதனால்தான் காந்தியை சிறுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக பட்டேலுக்கு மிக உயரமான சிலையை நிறுவி இருக்கிறார்கள் பட்டேல் காங்கிரஸ் தலைவர் இன்னும் சொல்ல போனால் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை ஒரு முறைக்கு இரண்டு முறை மூன்று முறை தடை செய்தவர் இந்த இயக்கம் வளர்ந்தால் நாடு நாசமாகும் என்று வெளிப்படையாக எச்சரித்தவர் சர்தார் பட்டேல் அப்படி ஆர் எஸ் எஸ் எதிராக அவர் பேசினாலும் ஆர் எஸ் எஸ் ஐ தடை செய்தாலும் அவரை தங்களுக்கான கொள்கை சார்ந்த தலைவராக அவர்கள் இன்னும் கருதுகிறார்கள் நம்புகிறார்கள் உயர்த்தி பிடிக்கிறார்கள் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு மூத்த தலைவருக்கு இவர்கள் பெருமுயற்சி எடுத்து இந்தியாவிலேயே மிக உயர்ந்த சிலையை நிறுவி இருக்கிறார்கள் காந்தி என்கிற பெருங்கோட்டுக்கு முன்னால் மிகப்பெரிய கோட்டை இழுத்து காந்தியை சிறு கோடாக ஆக்குவது காந்தியை சிறுமைப்படுத்துவதற்காகவே இந்த கும்பல் அதை செய்கிறது எங்கே காந்தி அடையாளங்கள் இருந்தாலும் அதை அழித்தொழிப்பதிலே குறியாக இருக்கிறார்கள் அதற்கு இன்னொரு சான்றை சொல்லலாம் காந்தியடிகளை சுட்டுக்கொன்ற கொன்ற நாத்ராம் கோட்சேவை தேச பக்தர் என்று சொல்லுகிறார்கள் நாட்டு மக்களிடையே கோட்சே ஒரு கொலையாளி ஒரு தேச விரோதி தேச தந்தையை படுகொலை செய்த கொடூரமானவன் என்று வரலாறு பதிவாகி இருக்கிறது ஆனால் அந்த நாத்துராம் கோட்சேவை தேசபக்தர் என்று சொல்லுகிற கும்பல் காந்தியின் உருவ பொம்மையை கொளுத்துகிற கும்பல் இன்றைக்கு உத்தரப்பிரதேசம் குஜராத் போன்ற மாநிலங்களிலே காந்தியடிகளின் உருவ பொம்மையை கொளுத்துகிறார்கள் இன்னொரு நிகழ்ச்சியும் நீங்கள் சமூக வலைதளத்திலே பார்க்கலாம் ஒரு பெண்மணி அவர் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறார் அமைச்சராகவும் இருந்தார் என்று கருதுகிறேன் ஒரு குண்டுவெடிப்பு வழக்கிலே அவர்தான் குற்றவாளி முஸ்லிம்கள் இல்லை என்று தண்டிக்கப்பட்டவரும் கூட அவர் காந்தி பொம்மையை நிறுத்தி போலி தீபாவளிக்கு சுடுகிற துப்பாக்கி என்று கருதுகிறேன் அந்த துப்பாக்கியால் அவரை நோக்கி சுடுகிற காட்சி கொல்லப்பட்ட காந்தியை மீண்டும் மீண்டும் கொல்ல துடிக்கிற கும்பல் கோட்சே கும்பல் காந்தியை தேசப்பிதா என்று சொல்லக்கூடாது கோட்சேவை தேசப்பிதா என்று சொல்ல துடிக்கிற கும்பல் ஆங்கிலேயரிடம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துவிட்டு விடுதலை பெற்ற ஒரு கோழையை இன்றைக்கும் வீரன் என்று சொல்லித் திரிகிற கும்பல் வீர சாவர்க்கர் என்று அவரை உயர்த்தி பிடிக்கிற கும்பல் ஆகவே இந்த தேசம் காந்தியை போற்றுகிறது அவருடைய தியாகத்தை போற்றுகிறது திரும்பும் திசையெல்லாம் அவருக்கு சிலைகள் இருக்கின்றன திட்டங்கள் எல்லாம் அவரது பெயரில் இருக்கின்றன பயன்படுத்தும் ரூபாய் நோட்டில் அவர் பெயர் படம் பொறிக்கப்பட்டிருக்கிறது இது அவர்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை எப்படியாவது அழித்தொழிக்க வேண்டும் இடதுசாரிகளின் பெருமுயற்சியால் தான் யுபிஏ ஒன்று அந்த அரசின் போது அவர்கள் ஆதரவளித்த நேரத்தில் கொடுத்த அழுத்தத்தின் விளைவாக பல நல்ல திட்டங்களை அன்றைக்கு காங்கிரஸ் தலைமையிலான அந்த அரசு கொண்டு வந்தது அதிலே ஒன்றுதான் தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி சட்டம் படித்தவர்கள் வேலை வாய்ப்பு பெற முடிகிறது இடஒதுக்கீடு பெற முடிகிறது தனியார் துறைகளில் வேலைவாய்ப்பை பெற முடிகிறது ஆனால் விவசாயத்தை மட்டுமே நம்பி கிடக்கிற மக்கள் உழைக்கிற மக்கள் பெரும்பான்மையாக கிராமப்புறங்களிலே கிடக்கிற மக்கள் வானத்தை மட்டுமே நம்பி கிடக்கிறார்கள் வானம் பொய்த்தால் வேலை இல்லை முப்போகம் விளைந்த நிலம் இப்போது ஒருபோகம் தான் விளைகிறது ஆண்டுக்கு ஒரு முறை விவசாயம் என்கிறபோது போது அவர்களுக்கு வருடத்தில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களில் எத்தனை நாட்கள் விவசாய வேலை கிடைக்கும் நிலம் வைத்திருப்பவன் வேறு நிலத்தை நம்பி உழைக்கிற விவசாய தொழிலாளர்கள் வேறு அவனிடம் நிலம் இருக்காது நிலத்தை உழுவதற்கான கருவிகள் இருக்காது அவனுக்கு வேறு எந்த வருமானத்திற்கான வழியும் இல்லை அந்த விவசாய வேலையை மட்டுமே நம்பி இருக்கிறான் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் வரப்பு வெட்டவோ நீர் பாய்ச்சவோ ஏர் ஓட்டவோ அறுப்பு அறுக்கவோ விதை விதைக்கவோ இப்படிப்பட்ட இந்த விவசாய தொழிலை கிடக்கிற விவசாய பெருங்குடி மக்களுக்கு வருமானத்திற்கு வழி இல்லை எனவே அரசு அவர்களுக்கான வருமானத்தை உறுதி செய்வதற்காக வேலை வாய்ப்பு திட்டம் கொண்டு வர வேண்டும் என்று இடதுசாரிகள் முன்மொழிந்ததன் அடிப்படையில் அந்த அரசு ஒன் கொண்டு வந்த சட்டம்தான் வருடத்தில் நூறு நாட்களாவது விவசாயம் அல்லாத நிலையில் விவசாயம் பொய்த்து போகிற நிலையில் விவசாயம் சார்ந்த வேலை வாய்ப்பு இல்லாத நிலையில் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு வேலை வாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும் பணிகளை செய்வதோ அல்லது முள் புதர்களை வெட்டு சீர்படுத்துவதோ பள்ளத்தை மேடாக்குவதோ மேட்டை பள்ளமாக்குவதோ சுற்றுப்புறத்தை தூய்மைப்படுத்துவதோ இப்படிப்பட்ட வேலைகள் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்த உழைக்கும் தொழிலாளிக்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களில் குறைந்தது நூறு நாளாவது அரசாங்கம் இடதுசாரி கட்சியில் கோரிக்கை அதை யுபிஏ அரசாங்கம் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த காலத்தில் அதன் அடிப்படையில் கொண்டு வரப்பட்ட சட்டம்தான் இந்த சட்டம் அந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த வேலை திட்டம் இந்த வேலை திட்டத்திற்கு காந்தியடிகளின் பெயர் காந்தியடிகளோடு அம்பேத்கரின் மாணவர் என்கிற முறையில் எனக்கு சில முரண்கள் உண்டு அது வேறு பெரியாரின் பிள்ளை என்கிற முறையில் காந்தியடிகளோடு கருத்தியல் சார்ந்த முரண்கள் உண்டு அது வேறு ஆனால் அவருடைய தியாகத்தை விட முடியாது அவருடைய போராட்டத்தை விட முடியாது அவரை சுட்டு எதற்காக என்றால் மதச்சார்பின்மை என்கிற கருத்திலே அவர் உறுதியாக இருந்தார் என்பதுதான் அவர் ராமபக்தர் தான் அவர் தன்னையே ஒரு சனாதனி என்று பெருமை பொங்க சொல்லக்கூடியவர் தான் இம்மை மறுமையில் நம்பிக்கை உள்ளவர்தான் சனாதன கருத்தை உயர்த்தி பிடித்தவர்தான் சாதி வாழட்டும் தீண்டாமை ஒழியட்டும் என்றெல்லாம் சொன்னவர் தான் இதனால்தான் அம்பேத்கருக்கும் காந்திக்கும் இடையிலே பெரும் போர் வெடித்தது கருத்து போர் வெடித்தது தேசம் முழுவதும் அதுவே மிகப்பெரிய யுத்தமாக மாறிய காலம் உண்டு அப்படி காந்தியடிகளோடு முரண்பட்டாலும் அந்த காந்தியடிகள் கோஷே தன்னை நோக்கி வந்து துப்பாக்கியால் சுட்ட போது கூட ஹே ராம் என்று சொல்லிவிட்டுத்தான் இந்த மண்ணில் சரிந்தார் அப்படிப்பட்ட ராம பக்தரான அந்த காந்தியை ஏன் அவர்கள் சுட்டுக் கொன்றார்கள் அம்பேத்கர் இந்து மதத்தை விமர்சித்தார் அவரை சுட்டுக் கொண்டிருந்தால் கூட அதிலே ஒரு அர்த்தம் இருக்கிறது தந்தை பெரியார் தன் உறுதி இறுதி மூச்சு வரையில் இந்த மதத்தை விமர்சிப்பதிலும் கடவுள் கருத்தை எதிர்ப்பதிலும் உறுதியாக இருந்தார் பார்ப்பன மேலாதிக்கத்தை எதிர்த்தார் அந்த பெரியாரை அவர்கள் குறிவைக்கவில்லை அம்பேத்கரையோ பெரியாரிய குறிவைக்கவில்லை அவர்கள் பேசுகிற கருத்தையே உடன்படுகிற கடவுள் நம்பிக்கை உள்ள இந்துத்துவ கருத்தியலை ஏற்றுக்கொண்ட சனாதன கோட்பாட்டை கொண்ட காந்தியடிகளை ஏன் கொன்றார்கள் என்றால் அவர் புதிதாக உருவாக போகிற இந்திய அரசு ஒரு மத சார்பற்ற அரசாக இருக்க வேண்டும் என்கிற மதச்சார்பின்மையிலே உறுதியாக இருந்தார் அம்பேத்கருக்கும் காந்தியடிகளுக்கும் ஒத்துப் போகிற ஒரு புள்ளி செக்யூலரிசம் என்பதுதான் காந்தியடிகளுக்கும் நேரு அவர்களுக்கும் கூட முரண்பாடு உண்டு நேரு தன்னை ஒரு நாத்திகர் என்று சொல்லக்கூடிய தன்மை உள்ளவர் பகுத்தறிவாளர் காந்தியடிகளை போல இந்த மூட பழக்க வழக்கங்களில் அவருக்கு பெரிய நம்பிக்கை கிடையாது ஈடுபாடு கிடையாது அப்படி முரண்பாடு உண்டு ஆனால் இந்த மூன்று தலைவர்களையும் ஒரு புள்ளியில் உடன்பாடு உண்டு அதுதான் இங்கே உருவாகி இருக்கிற இந்த அரசு புதிய இந்தியா மதசார்பற்ற அரசாக இருக்க வேண்டும் அந்த செக்குலரிசம் நாடு இரண்டு நாடாக பிரிந்து விட்டது பாகிஸ்தானுக்கு தர வேண்டிய கடைசி தவணை தொகையை ஏன் இன்னும் தரவில்லை என்று கண்டித்து உண்ணாவிரதம் இருந்தவர் காந்தி அது புதிதாக உருவாகிற தேசம் அதற்கு இந்தியா ஒரு தொகையை தர ஒப்புக்கொண்டது இரண்டு தவணை கொடுத்தாகிவிட்டது கடைசி தவணை கொடுக்கவில்லை ஏன் தாமதம் அதை உடனே தாருங்கள் என்று பாகிஸ்தானுக்கு நிதியை உடனே தர சொல்லி உண்ணாவிரதம் இருந்தவர் காந்தி இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னவர் காந்தி புதிதாக உருவாக அரசு அரசாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியவர் காந்தி கும்பலால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை இந்து மகா சபையை சார்ந்தவன் இயக்க தலைவர்களோடு உறவாடி திட்டம் தீட்டி அவரை பார்த்து வணங்குவது போல் இரு கைகளையும் கூப்பி அவரை நெருங்கி துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றார்கள் ஏன் காந்தியை சுட்டுக் கொன்றார்கள் என்றால் மதச்சார்பின்மை கருத்திலே அவர் உறுதியாக இருந்தார் என்பதுதான் அந்த மதச்சார்பின்மைக்காகத்தான் இங்கே நாம் அனைவரும் கூடியிருக்கிறோம் இந்த அரசு இந்த கூட்டணிக்கு நம்முடைய முத்தமிழறிஞர் அவர்கள் வைத்த பெயர் எவ்வளவு முன்னுணர்ந்து வைத்திருக்கிறார் தொலைநோக்கு பார்வையோடு வைத்திருக்கிறார் கருத்தியல் சார்ந்து வைத்திருக்கிறார் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி இந்த கூட்டணியே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஆக மத சார்பின்மை கருத்திலே அவர் உறுதியாக இருந்ததனால் இந்திய அரசமைப்பு சட்டம் உருவாகிற போதே இந்த அரசாங்கத்திற்கு ஒரு ஸ்டேட் ரிலீஜன் அவர்கள் விரும்பிய இந்து ராஷ்டிரத்தை உருவாக்க முடியவில்லை மூன்று முறை ஆட்சிக்கு வந்தும் கூட இன்னும் அவர்களால் இந்த தேசத்தை இந்து தேசம் என்று பிரகடனப்படுத்த முடியவில்லை இதற்கெல்லாம் காரணம் காந்திதான் என்கிற வெறுப்பு காந்தியடிகளின் பெயரை இதிலிருந்து நீக்க என்பதிலே அவர்கள் குறியாக இருந்தார்கள் நீக்கிவிட்டார்கள் இப்ப புது பெயர் விபி ஜி ராம்ஜி தம் பெயர் இவ்வளவு பெரிய பெயர் விக்சித் பாரத் விபி ஒரு ஐஃபன் ஜி ந கேரண்டி ஆர் நா ரோஜ்கர் ஏ நா அஜ்விகா எம்னா மிஷன் அந்த கடைசி ஜி எதுக்கு போட்டிருக்கான்னு தெரியல பாரத் கேரண்டி ஃபார் ரோஜ்கர் ஆஜீவிகா மிஷன் இதெல்லாம் இந்தியையும் திணிக்கிறான் மறைமுகமா அவன் பெயர் வைக்கக்கூடிய திட்டங்கள்ல இன்னொரு புறம் இந்தி திணிப்பும் இருக்கிறது இன்னொரு புறம் அவனுடைய கருத்தியல் திணிப்பும் இருக்கிறது இன்னொரு புறம் அவனுடைய கருத்தியல் பகைவர்களை வீழ்த்துகிற முயற்சி காந்தியை அழித்தொழிக்கிற முயற்சி காந்தி பேர் எடுத்துட்டா காங்கிரஸ் ஒழிச்சிர முடியும் அவனுடைய கனவு அதுதான் காங்கிரஸ் இல்லாத பாரதம் கம்யூனிஸ்டுகள் இல்லாத பாரதம் திராவிட அரசியல் இல்லாத பாரதம் இதுதான் அவருடைய கனவு இப்படிப்பட்ட இந்த சூளனில்தான் நாம் இன்றைக்கு உறங்கின்றிருக்க வேண்டிய ஒரு காலத்தின் தேவை உருவாகி இருக்கிறது ராம் ராம் என்று சொன்னவரின் பெயரை மாற்றிவிட்டு ராம் என்று வரக்கூடிய வகையிலே ஒரு பெயரை உருவாக்கி இந்த புதிய திட்டத்திற்கு நூத்தி இருபத்தி ஐந்து நாள் நாங்கள் வேலையை உயர்த்தி இருக்கிறோம் என்கிறார்கள் நீ நூறு சதவீதம் நீ ஏன் நாற்பது சதவீதம் மாநில அரசு கொடுக்க வேண்டும் என்று எதற்காக ஒரு செக் ஏன் என்றால் தமிழ்நாட்டை போல எல்லா மாநிலங்களும் பொருளாதாரத்திலே வளர்ச்சியடைந்திருக்கவில்லை அந்த மாநிலங்களிலாம் நாற்பது சதவீதம் நிதியை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது எங்களால் முடியவில்லை என்று அந்த வேலையை விட்டு விடுவார்கள் இவர்களை அதிமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகளையும் மக்களிடத்திலே தோலுரித்து காட்ட வேண்டும் அந்த கூட்டணியோடு சேர மாட்டோம் என்று கொண்டே அந்த கும்பலுக்கு துணை போகிற எடுபிடிகளையும் வீழ்த்த வேண்டும் என்கிற அடிப்படையில் நம்முடைய தலைவர் கூட்டணியின் தலைவர் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் கலைஞரின் கருத்தியல் வாரிசு அண்ணன் தளபதி அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் உற்ற துணையாக இருப்போம் இந்த போராட்டத்தை ஒருங்கிணைத்த தலைவருக்கு நம்முடைய முதலமைச்சருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து இந்த அரசு பாஜக அரசு இந்த திட்டத்தை திரும்ப பெற வேண்டும் நூறு விழுக்காடு இந்திய ஒன்றிய அரசே இதற்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் நூத்தி இருபத்தைந்து நாள் வேலையை முழுமையாக உறுதி செய்ய வேண்டும் என்பதை சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் எதிர்கொள்ளவிருக்கிற சட்ட பேரவை பொது தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல வழக்கமான தேர்தல் அல்ல இதுவரையில் நாம் சந்தித்த தேர்தல்களை விட மிகவும் ஆபத்தான ஒரு தேர்தல் மிகவும் கவனத்தோடு நாம் எதிர்கொள்ள வேண்டிய தேர்தல் மிகுந்த எச்சரிக்கையோடு களம் காண வேண்டிய தேர்தல் தளபதி முன்னெடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு இந்த கூட்டணி உற்ற துணையாக இருக்கும் என்பதிலே மாற்று கருத்தில் அதை விட நாம் மக்களிடத்திலே வெகுவாக போய் இந்த கும்பலின் சூது சூழ்ச்சி இவர்களின் சதி திட்டம் இப்ப வரும்போது ஒரு வீடியோ பார்த்தேன் அதை சொல்லி முடிக்கிறேன் ரெண்டு பேர் இருந்து இறங்குறான் கிறிஸ்துமஸ் விழாவுக்காக தாத்தா பொம்மைகளை விற்று கொண்டிருக்கிறார்கள் பிளாட்ஃபார்ம்ல ஏழை எளிய மக்கள் ஏதோ அதை காசு லாபம் கிடைக்கும் என்ற அடிப்படையில அவர்கள் கிறித்தவர்களா இல்லையா தெரியாது நாலு பேர் இறங்கி குண்டர்கள் மிரட்டுறான் இது இந்து ராஷ்டிரம் இங்க கிறிஸ்தவ பொருள் விற்க கூடாது ஹிந்தியில அது தமிழ்ல போட்டிருக்காங்க என்ன நடக்கிறது எப்படிப்பட்ட ஒரு அரசின் இங்கே தலை தமிழ்நாட்டிலே அவர்கள் வேரூன்றினால் என்ன ஆகும் அவர்கள் வலிமை பெற்றால் என்ன ஆகும் பெரியாரை இடித்தும் பழித்தும் பேசுகிற கும்பலின் துணையோடு இங்கே அவர்கள் காலூன்ற பார்க்கிறார்கள் வேறு பார்க்கிறார்கள் பெரியார் திராவிடர் கழகத்திற்கு மட்டுமல்ல பெரியார் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமல்ல பெரியார் திராவிட இயக்கங்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த மக்களுக்குமான தலைவர் ஒரு மா மனிதர் வடமொழியிலே மகாத்மா என்றால் தமிழிலே பெரியார் இவரும் மகாத்மா தான் மகா என்றால் பெரியார் ஆத்மா என்றால் பெரிய ஆள் என்றுதான் பொருள் பெரிய ஆள் என்பதுதான் இரு பெரியார் என்று அழைக்கப்படுகிறார் ஆகவே தமிழ்நாட்டை சார்ந்த நம்முடைய மகாத்மா தந்தை பெரியாரின் அரசியலை யார் சீண்டினாலும் வீழ்த்த நினைத்தாலும் அதை எதிர்த்து போரிடுவது தான் நம்முடைய உண்மையான போராட்டம் இந்த தேர்தல் இடையிலே வருகிற நாம் சந்திக்கிற ஒரு களம் அவ்வளவுதான் இங்கே பாசிச சக்திகளுக்கு சக்திகளுக்கு ஒருபோதும் நாம் இடம் கொடுக்க கூடாது என்பதை சொல்லி இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த வலியுறுத்தி மேலும் தமிழ்நாடு அரசு உரிய அதாவது காந்தியடிகளின் பெயரை அதே பெயரில் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னெடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு துணை நிற்போம் துணை நிற்போம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்